அவங்களோட எல்லா ஏரியால எல்லாம் சரி பண்ணணும்னா பண்ண முடியாது. அப்ப அதுல மக்களும் இருக்கணும். நம்ம இன்னொன்னு சொல்றது எப்படின்னா, குடிமராமத்துனா குடிமக்கள் செய்யணும். ஆனா எங்கேயுமே குடிமக்கள் செய்யறது இல்லை.
சரி,
எந்த அரசு வந்தாலும் யாரோ ஒரு அரசியல்வாதி, யாரோ ஒரு கான்ட்ராக்டர் தான் இந்த வேலையை செய்யறாங்களே தவிர குடிமக்கள் அந்த செய்யறது இல்லை. அதனால குடிமராமத்து குடிமக்கள் செய்யணுங்கிறது. அப்புறம் மக்கள் பங்கேற்பு வேணும். சின்ன சின்ன பங்களிப்பாவது அவங்க செய்யணும். இப்ப இவங்க ஊர்ல நடந்ததுல அது அந்த ஒரு ரெண்டு பேர் மாரிப்புத்தூர், இன்னொரு இடம் பண்ண அது என்ன, பழையனூர், மாரிப்புத்தூர்.
பழையனூர்.
அதுல மொத்தம் வந்து இப்ப நம்ம ரெ- ரெண்டு ஸ்டேஜ்ல நாலு நாலு கிலோமீட்டர் பண்ணோம். அந்த எட்டு கிலோமீட்டர், அது மொத்தம் அது பதினஞ்சு கிலோமீட்டர், பதினாலு கிலோமீட்டர் வரும்.
பதினேழு புள்ளி நாலு சார்.
பதினெட்டு பதினெட்டு நாலு
ஆஹ்
பதினேழு புள்ளி நாலு. அதில் நாலு நம்ம நாலு செஞ்சாச்சு, இன்னும் பதிமூணு புள்ளி நாலு செய்யணும்
இருக்கு. ஆனா இப்ப இந்த நாலு செஞ்சதுல என்ன வேடிக்கைன்னா, இப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, விவசாயிகள் ஒரு நூறு நூத்தம்பது பேர் அங்க கொண்டு வர்றாங்க. அங்க என்ன நம்ம வேலை செஞ்சோம் அதெல்லாம் காமிக்கிறாங்க. அப்ப அது ஒரு நம்பிக்கை. அடுத்தது அந்த மிச்சத்தையும் பண்ணது. இந்த வெள்ளத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. யாரு? விவசாயி. இப்ப இவரே அனுப்புறாரு. அனுப்பும்போது அந்த வீடியோல என்ன பாத்தீங்கன்னா, நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு சரி எல்லா ஊர்லயும் தான் ஆறு தண்ணி நிறைஞ்சு போனா போட்டோ எடுத்து போடுவாங்க, வீடியோ எடுத்து போடுவாங்க, அது மாதிரி போட்டிருக்காங்க. கடைசியா பார்த்தா நம்ம வேலை செஞ்ச இடம். ஏன்னா நாங்க அந்த பூஜை பூமி பூஜை போட்ட அன்னைக்கு நான் வந்தேன். அப்புறம் இடையில வேற எங்கேயோ வேலை நடக்கிறப்ப தான் போய் பார்த்தேன். ஆனா நான் பார்த்த அன்னைக்கு அது ஒரு ரெண்டு மீட்டர் இருந்திருந்தா மூணு மீட்டர் உள்ளதா இருந்துச்சு.
மூணு மூணு மீட்டர் தான் இருந்துச்சு. முப்பது கிலோமீட்டர் முப்பது மீட்டர் இடம் உள்ள கால்வாய்.
அப்புறம் அகலம் பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க அந்த ஊரை இந்த வருஷம் இப்ப
இப்ப நீர் வரத்து உபரி நீர்
இப்போ அது உள்ள வந்து விவசாயிகள் மேல போய் போவோம். இப்போ அது மாதிரி உபரி வெளியே போகிறது கிடையாது.
உள்ள ஊருக்குள்ளேயே நாங்க நாங்க போன ரோட்ல இவங்க சொன்னது ஒன்றரை ரெண்டு மீட்டர் உயரத்துக்கு தண்ணி போனது.
கால்வாய் உள்ளே போயிடுச்சு. விவசாயிகள் ஃபுல்லாக போகுது.
இப்ப இந்த மழையில இங்க போகல.
ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஆனா நாலு கிலோமீட்டர் தாண்டி திரும்ப போனா அந்த தண்ணி தேக்கம் வருதுல்ல, அந்த இடத்துல உடையுது,
அந்த இடத்துல கீழே ஏறு. இப்போ இந்த நாலு கிலோமீட்டர் ஏறல,
ஏறல. அப்ப என்ன பண்ணணும், அதை முழுமையா கொண்டு போய் நிறைவு செய்யணும். இப்ப அது தொடர்ந்து நம்ம முயற்சி எடுக்கணும். இப்ப இது வந்து இந்த ஊர்ல தான் பிரச்சனையானா தமிழ்நாடு பூரா இந்த பிரச்சனை இருக்கு.
தமிழ்நாடு பூரா இருக்கு.
இப்ப
எங்க ஏரியாவில டெல்லியில இருந்து ஒரு முப்பத்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும். அந்த ஏரி ஃபுல்லா வந்து இது செங்கல்பட்டு பிரிட்ஜ் கட்டிக்கிறாங்கல்ல, செங்கல்பட்டு பிரிட்ஜ் கட்டி அது பன்னெண்டு கோடி கட்டுறாங்க. அங்கிருந்து இது பி கம்பெனி போய் பாய்ஞ்சு அங்கிருந்து எட்டே முக்கால் ஹெக்டேர், எட்டாயிரத்தி எட்நூறு ஹெக்டேர் பாயணும். ஆனா இப்ப தண்ணியே போல இருக்கு.
இல்ல நீங்க இப்ப ஏங்க தமிழ் இப்ப எங்க டெல்டால பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து பாசன வாய்க்கால், ஆறு, சின்ன சின்ன வாய்க்கால் எல்லாம்.
இருபத்தி ஏரிகள் இருக்கிற ஒரு கால்வாயெல்லாம் அது காணாம போச்சு. கால்வாய்
ஆனா இன்னைக்கு பிப்டி பெர்சென்ட் இல்லைங்கிறாங்க, இருபதாயிரம்.
கிடையாது.
ஆமா, அந்த மாதிரி பராமரிப்பு.
அது இப்போ பராமரிப்பு கிடையாது, பராமரிக்கிறது கிடையாது. அது
அது இது இது அந்த கல் ஆக்கிட்டு வர டேம்பர் டேம்பர் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு. இப்பதான் கம்பெனிக்காரன் வந்து ஒரு இடத்த கிளீன் பண்ணி வச்சுக்கிறான்.
ஏன் எங்க ஊர்லங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷமா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒருத்தவங்க போய் அந்த கால்வாயெல்லாம் ஒரு ரூபாய் குளத்துக்கு ஒரு கால்வாயை உள்ள கால்வாயை சுத்தம் பண்ணுவாங்க. வராத பத்து ரூபா கூலி கொடுக்கும். ஒரு நபர் கூலி கொடுத்தா அவங்க அது வளர்த்தாங்க.
இப்போ வந்து
அன்னைக்கு நூறு ரூபாய் திட்டம் கிடையாது. ஒவ்வொரு மக்களும் செஞ்சாங்க. இந்த அளவு செய்து ஆகுது அந்த கிடையாது.
நூறு நாள் வேலை வந்த உடனே அந்த வேலைக்கு ஆள்
அதனால ஒவ்வொரு மக்கள் வந்து போய் கூலி போய் வேலை செய்து செஞ்சாங்க.
ஆமா
ஆமா, இப்போ அந்த இதையே நான் சொல்றேன், வாயிலூர் வந்து அதுக்கு அன்னைக்கு சிஏ பார்த்து துரைமுருகன் பார்த்து லெட்டர் கொடுக்க போ போனோம். அன்னைக்கு அவர் அன்னைக்கு தான் அவர் வீட்டில் ரைடு. அதனால நான் அதை அன்னைக்கு அவருக்கு பிரச்சனை இருப்பாருன்னு நான் வந்துட்டேன்.
ம்
இனிமே போய் அதான் மண்டே போகலாம் ஃபிக்ஸ் பண்ண அந்த அஞ்சு பேரும் மண்டே போயிட்டு அமைச்சரை பார்த்துட்டு தலைமை பொறியாளர் திட்ட ஒரு அவங்க பார்த்துட்டு வரலான்றப்ப பேசிட்டு வரோம், மண்டே போகலாம் அப்படின்னு.
இல்ல இல்லப்பா,
நம்மளா முன்
நிறைய கிளை கிளையாறுகள் கிளை காஞ்சிபுரம் மாவட்டம் சொன்னப்போ நிறைய ஏரிகள் இருக்கிற கால்வாய்கள் கால்வாய்கள் இருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு கிளை முப்பது முப்பது கடைசி முப்பது வருஷமா எதுவும் பண்ணல.
சார் எக்ஸ்னோரா அப்படின்றது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நம்ம ஊரால ஃபேமஸ் ஆகி போச்சு.
இல்ல
இப்போ இவங்களாம் சொல்றாங்க, இப்போ எங்க ஊர்ல போடலாம் தோணணும், அது என்ன செய்யலாம்.
பண்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
நீ சொன்ன மாதிரி மக்களை ஒத்துழைப்பணும். இப்போ எனக்கே சார் அன்னைக்கு உங்களுக்கு சூப்பர் நான் சொல்றேன்ல, அது வீடியோ எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். போதும்.
உபரி நீர் இல்ல, அதாவது இப்போ தண்ணீர் வந்து ஏரி நிரம்பும், விவசாயத்துக்கு போகும், எல்லாம் போக மழை காலங்கள்ல அதிக ந- தண்ணீர் வந்து வெளியில ஓடுறதுக்கு சர்ப்ளஸ் சேனல் உபரி நீர் வடிகால்.
வழிஞ்சி வேலைக்கு ஏன்
ஆனா அது வந்து இப்ப எங்கேயுமே தூர் வர்றதில்ல, போதுமான
அந்த கல்பாக்கம் வாயில் வரல ஒரு தடுப்பணை கட்டிருக்காங்க. அதை வந்து கதவணையா மாத்த போறாங்களாம். ஐடி மாத்தி அந்த தண்ணி தேக்கி அந்த தண்ணி சென்னை கொண்டு போறதா பொதுப்பணித்துறை சொல்றாங்க.
பாலாறு. ம்
இது வந்து சாத்தியக்கூறு என்னன்னா பாத்தீங்கன்னா, இங்க நான் தான் கேட்டேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல கல்லணை வடிவில சொட்டர் போட்டு ஈஸ்வர ஒளிபுரம் செஞ்சீங்கன்னாக்க பக்கத்துல போற வீரான பைப் மூலியமா செலவு இல்லாம தண்ணி தண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதை அன்னைக்கு இருந்த பொதுப்பணி அதிகாரி ஏத்துக்கல. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னாக்கா வாயிலூர்ன்றாங்க. அந்த வாயிலூர்ல பாத்தீங்கன்னா அது வந்து சாத்தியக்கூறு கிடையாது. இங்க இருந்து எவ்வளவு அந்த பைப் லைன் போட்டு எடுத்து போகணும் தண்ணி. இப்போ இங்க வந்து வீரான பைப் மூலியம் எடுத்து நான் சொன்னேன், செலவே கிடையாது, அரசு செலவு கிடையாதுங்க. ஆனா ஏனோ அதிகாரிகளை வந்து நம்ம விவசாயம் சொல்ற எடுக்க மாட்டாங்க. அதுவும் நான் ட்ரை பண்றேங்க சார்.
காசு விடுங்க, அறிவுதான். இல்ல இல்ல இப்போ நான் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு வேஸ்ட் ஆகிடும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வைக்காதீங்க. ஏன் வேஸ்ட் பாடிய மீட் பண்றதுக்கு அரேஞ்ச் பண்ணாரு. அதுக்கப்புறம் எம்பி லிங்க் ஆனாங்க. அப்படி வந்தது தான் ஈஸ்வர் ஒல்லிபுரம் ஆனேன்.
ஓ ஓ ஓ சிஎம் அப்ப பார்க்கணும்னு கேட்டு பார்க்கணும்.
ஆமா பார்த்தேன். அவர் வந்து மூணு தடவை பார்த்தேன். அதுக்கப்புறம் மனுக்களை கொடுத்தேன். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது அன்னைக்கு இருந்த எம்பி, இன்னைக்கு முதலான எம்எல்ஏ இருக்காங்க. அந்த அம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணி அவர் டிக்ளேர் பண்ணி எனக்கு வந்து அந்த ஈஸ்வர் ஒல்லிபுரம் அவர் ஆறு இடத்துல டிக்ளேர் பண்ணார். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் டிக்ளேர் பண்ணாருங்க. அப்படி வந்து நான் கேட்டது மாதிரி ஆனால் கட்டலை.
ஓ
நான் கேட்ட மாதிரி
இங்க இருக்குதா? ம்.
நான் கேட்ட மாதிரி அரசு வந்து செஞ்சாக்கா ஸ்பிரிங் சேனல் தண்ணி போயிருக்கோம். நான் கேட்ட மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா நாலு தாலுகா பெனிஃபிட் அனுப்பிச்சிருக்கோம். செய்யூர் தாலுக்கா, மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு தாலுக்கா, திருவண்ணூர் தாலுக்கா பெனிஃபிட் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க வந்து கல்லணை வழியில கேட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஒரு தலப்பா தரைப்பாலம் போட்டு ஈசூருக்கும் வள்ளிபுரத்துக்கும் அது டேமேஜ் ஆயிருக்கு. நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு அதை மேல்மட்ட பாலமாக வச்சு கீழே வந்து கல்லணை வழியில சொட்டர் போட்டணும், தண்ணி தேக்கணும் அப்படியே இது அப்போ பண்ணாங்கன்னா நாலு தாலுக்கா ஸ்ப்ரிங் சேனல் தண்ணி போகும், கால்வாய் தண்ணி போகும், விவசாயம் பயனடைவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து அப்புறம் இருந்த அந்த தலைமை பொறியாளர் எடுத்துக்கல. அவர் தடுப்பணையா முப்பத்தி ரெண்டு கோடி ஓட்டினார். இன்னும் ஒரு ஹைலைட் சொன்னேன். அது ஒரு எனக்கு பொதுப்பணித்துறை ஒரு நல்ல அதிகாரி சொன்னார், சொல்லி கொடுத்தாரு எனக்கு, இப்படி சொல்லுங்கன்னாரு. என்னன்னாக்க அங்கிருந்து தண்ணி கூட வீராணம் பைப் மூலியமா நம்ம ஒரு ஒரு மாசம் எடுத்துட்டு போகலாம்.
சென்னை.
அந்த தண்ணி தே அந்த பாலத்துல தேவை தண்ணியை கல்லணை வழியில கட்டினாக்கா தண்ணியை தேக்கி ஒரு ஒரு மாசத்துக்கு குறைஞ்சி எடுத்துட்டு போகலாம். வீராணம் பைப்ல ஒரு வால்வு போட்டு நான் ஐடியா கொடுத்தாரு. அதையும் நான் சொன்னேன் அந்த அப்ப இருந்த சிஎம் எடப்பாடியார்கிட்ட. ஆனாலும் அதிகாரிகள் வந்து அதை தடுப்பணையா முப்பத்தி ரெண்டு கோடியில தடுப்பணையா போட்டு கட்டினாங்க. இப்போ வந்து ஒன்லி கிரவுண்ட் வாட்டர் இன்க்ரீஸ் ஆகி ஒழிய எங்களுக்கு விவசாயிகள் யூஸ் கிரவுண்ட் ஸ்ப்ரிங்ஸ் தண்ணி போகல.
ஓ. ஆ.
அது இப்போ நான் கேட்கிறேன், படை மருத்துவர் பழ பார்த்து மனுக்கெல்லாம் கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து தலைமை பொறியாளர்லாம் கொடுத்து பார்த்தேன், அங்கேயும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அரசியல்வாதி நம்மளை நான் ஒரு மாநாடு நடத்தினேன், இந்த நீர் மே மேலாண்மை பற்றியும் தென்பெண்ணை பாலாறு இணைப்பு பண்ணணும். அப்போ போன கவர்மெண்ட்ல முன்னாள் முதல்வர் மதிப்புக்கு ஜெயலலிதா அம்மா வந்து இரநூத்தொம்பது கோடியில ஒரு எஸ்டிமேட் போட்டு தென்பெண்ணை பாலாறு இணைக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொடுத்தாங்க, அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இறந்துட்ட உடனே பண்ணலை. அதுக்கப்புறம் அதையும் நான் அரசாங்கத்தை நினைவு ஓட்டினேன். அது வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து அரசாங்க அதிகாரி ரெஸ்பாண்ட் பண்ணாதனால சரின்னு சொல்லிட்டு அந்த ஆர்கே நகர் எலெக்ஷன் வந்ததுங்க.
உள்ள இருக்கு பாசி.
அப்போ நான் வந்து சரி இது நம்ம எப்படி வந்து ஒரு சிஎம் நம்மளால பார்க்க முடியும்? நான் பல முறை ட்ரை பண்ணேன், சிஎம் பார்க்கறதுக்கு முடியல. ஏன்னா அரசு விடலை என்ன, மாவட்ட செயலர் லெட்டர் ஒன்றும் அவங்க லெட்டர் ஒன்றுனாலும் எனக்கு கிடைக்கல. சரி எப்படி மீட் பண்ணுறது ஒரு ஐடியா பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு ஆர்கே நகர் எலெக்ஷனில் நான் சுயேட்சா நாமினேட் பண்ணேன் எம்எல்ஏவுக்கு. எனக்கு வந்து சுயேட்சை சின்னம் கிடச்சிது. அதை வச்சு என்னை வந்து அப்போ இருந்த அந்த ஏடிஎம்கேவில் அப்போ வந்து மதிப்புக்கு எடப்பாடி தான் சிஎம் வந்தார். அந்த வந்து வெற்றிவேல் ஒரு அந்த மாவட்ட செயலாளர் தான் லீட் பண்ணார் தினகரன் அந்த குரூப்புக்காக. ஏன்னா ப அதற்கு ஒரு போன மீட் பண்ணாங்க. எனக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு தேவை என்னுடைய மோட்டிவ் என்னன்னாக்கா இந்த பாலத்தில் அணை கட்டினா சிஎம் மீட் பண்ணுறதா என்னுடைய மோட்டிவ், அதான் என்னுடைய மோட்டிவ்.
ஆ.
ஏன்னா மறுபடியும் பார்த்தாங்க, நீ ஜெயிச்சிருவானாங்க, நான் ஜெயிக்க மாட்டேன்னு தெரியும், எம்எல்ஏ வர மாட்டேன்னு தெரியும், அப்போ ஏன் எதுக்கு தம்பி நிற்கிறேன்னு கேட்டார் அந்த வெற்றிவேலுன்ற ஒரு மாவட்ட செயலாளர், வித் எம்எல்ஏ, பெரம்பூர் எம்எல்ஏ அவர் இப்போ இறந்துட்டாரு. அப்போ நான் சொன்னேன், சார் என்னோட மோட்டிவ் இதுதான்.
எரிஞ்ச லைட்டையும் நிப்பாட்டிட்டேன். நல்ல புள்ள, அப்படிதான் இருக்கணும்.